ஓம் ஸ்ரீ நாரதோவாச்ச. எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைய VALAM THARUM VASHISTAR யூடியூப்ல நாம் பார்க்க போகிற இந்த உபன்யாசத்தோடைய சாராம்சம் என்ன அப்படின்னா, திரிலோக சஞ்சாரி நாரத. திரிலோகம் அப்படின்னா மூன்று லோகங்கள், பிரம்மலோகம், விஷ்ணுலோகம், கைலாசலோகம். இந்த பிரம்மலோகம், விஷ்ணுலோகம், கைலாசலோகம், இந்த மூணு லோகத்துக்கும் சஞ்சாரம் பண்ணுறதுனாலே அவருக்கு திரிலோக சஞ்சாரின்னு பேர். அந்த திரிலோக சஞ்சாரி அப்படியே டிஜெக்டடாக வருத்தத்தில் இருக்காராம். என்ன ஏன் வருத்தத்தில் இருக்க அப்படின்னு சொல்லி கணபதி வந்து அவர்கிட்ட கேட்குறார். உடனே கணபதி அவர் விக்னேஸ்வரரை பார்த்து நாரதர் சொல்கிறாராம், சுவாமி எனக்கு இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணி கொடுங்கோ அப்படின்றார். என்ன அப்படின்னு கேட்குறார். அதாவது இந்த பிரம்மலோகத்துக்குள்ளேயே ஏதாவது ஒரு விஷயங்கள் ஒருத்தருக்கு இன்னொருத்தர் பேசுகிறத அங்கே போய் சொல்லணும் அப்படின்னா நான் சஞ்சாரமாக போய் அங்கேருந்து அப்படியே போய் சொல்லிட்டு வருவேன். பிரம்மலோகத்திலே ஒரு அந்த லோகத்துக்குள்ளேயே சமாச்சாரங்கள் சொல்கிறதுக்கு தபஸ்விகள்லாம் இருப்பா, ரிஷிகள்லாம் இருப்பா. அவள் வந்து உள்ளுக்குள்ளேயே பிரம்மலோகத்தில் ஒரு இட ஒரு ஒருத்தர்கிட்டேருந்து இன்னொரு விஷயத்தை சொல்கிறதுக்கு லோகத்துக்குள்ளேயே, பிரம்மலோகத்துக்குள்ளேயே. அதே மாதிரி கைலாச லோகம் அப்படின்னு சொன்னால் அங்கே கைலாச லோகத்திலே சிங்கியும் நந்தீஸ்வரரும் அவள் தான் போய் மெசஞ்சர்ஸ் மாதிரி அங்கே போய் சொல்லிட்டு வருவாள். அதே மாதிரி விஷ்ணு லோகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கருத்மன், சுதர்சன சக்கரம் அவ தான் வந்து எல்லா இடத்துக்கும் போய் சொல்லிட்டு வருவாள். அதாவது பீரியடிக்கலாக ஒரு தடவை இவர் சொன்னால் ஒரு தடவை அவர் சொல்கிறது, இதை மாதிரி வச்சு பண்ணுறது உண்டு. இப்போது ஒரு லோகத்திலேருந்து இன்னொரு லோகத்துக்கு ஒரு சமாச்சாரம் சொல்கிறதுக்கு அதுக்கு ஒரு மெசஞ்சர் மாதிரி யார் செயல்பட்டு வந்தா வந்துட்டுருக்கா அப்படின்னா, அடியேன் சுவாமி என்ன நான் தான் பண்ணிட்டு இருக்கேன் இந்த வேலையேன்னு சொல்லி திரிலோக சஞ்சாரி நாரதர் கணபதி கிட்ட சொல்கிறார். தெரியும், சொல்லுங்க, அடுத்தது என்னன்னு சொல்லுங்க அப்படின்றார். அப்போ இவர் சொல்கிறார், நான் அதை மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு என்ன பண்ணுறா நாரதர், நீ தான் வந்து இங்கே வந்து விஷயங்களெல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறார்.
அதனாலே இந்த விஷயங்களை எதனாலே நான் வந்து ஒவ்வொரு இடத்துக்குமே சொல்லணும் அப்படின்னா, அதாவது பிரம்மலோகத்துக்கும் உள்ளேயும் நான் தான் சொல்லணும், விஷ்ணு லோகத்துக்கு உள்ளேயும் நானும் சொல்லணும், கைலாச லோகத்திலேயும் நான் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அது எப்படி சாத்தியமாகும்? ஒரு லோகத்திலேருந்து இன்னொரு லோகத்துக்கு சொல்லலாம், அதுக்கு நான் போயிட்டு வரத்துக்கு தயார். இதை மாதிரி பண்ணால் அது சரி ஸ்லாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்கிறார். சரி, அப்படியே ஆகட்டும், நான் இப்போவே நான் ஆர்டர் போட்டுடுறேன். கணபதி சொல்கிறார், நான் இப்போவே நான் ஆர்டர் போட்டுடுறேன். இந்த ஆர்டர் படி எல்லா தேவர்களும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது. உங்கள் உங்கள் லோகத்துக்கு உங்கள் உங்கள் மெசஞ்சர்ஸ் தான், இன்னொருத்தரை நீ வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கணபதி ஆர்டர் போட்டுடுறார். பிரம்மலோகத்துக்கு தபஸ்விகள், கைலாச லோகத்துக்கு சிங்கியும் நந்தீஸ்வரரும், இங்கே விஷ்ணு லோகத்துக்கு கருத்மனும் சுதர்சன சக்கரமும் இவாதான் வந்து மெசஞ்சர்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கணபதி வந்து ரைட்டிங் ஆர்டரில் கொடுத்துட்றார். அந்த ஆர்டர் நம்ம இடத்துக்கும் பொருந்தும். எப்படி அப்படின்னா, நம்ம இந்த ஃபோன் ஒரு தகவல் சொல்கிறதுக்கு எதுக்காக நம்ம கலிகாலத்தில் வச்சுட்டு இருக்கோம்? மொபைல் ஃபோன் வச்சுட்டு இருக்கோம். அப்படி மொபைல் ஃபோன் வச்சுட்டு இருக்கும்போது லோக்கல்லையே பேசுறதுன்னு ஒன்று இருக்குது, ஃபாரினுக்கு பேசுறதுன்னு ஒன்று இருக்குது இல்லையா? லோக்கல் அதாவது இந்தியா அப்படின்னா இந்தியாக்குள்ளேயே பேசுறது ஒன்று இருக்குது, ஒரு நாடுலேருந்து இன்னொரு நாட்டுக்கு பேசுறதுன்னு இருக்குது. அப்போது ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு பேசுறதுக்கு வாட்ஸ்அப் காலில் பேசலாம். அதே இது வந்து சாதா நம்பரில் போட்டு நாம் வந்து அங்கே கொடுத்தா அங்கே பலிக்காது. அங்கே வந்து வாட்ஸ்அப் காலில் போட்டால் தான் அந்த வேற ஒரு நாட்டுக்கு கனடாக்காரர்கிட்ட பேசணுமோ அமெரிக்காக்காரர்கிட்ட பேசணுமோ, ஒரு நாடுலேருந்து இந்தியாவிலேருந்து அங்கே பேசணும்னா வாட்ஸ்அப் காலில் பேசலாம். முகம் பார்த்து முகம் பார்த்து பேசணும்னா வீடியோ காலில் பேசலாம் இல்லையா? இந்த வசதிகள்லாம் நம்மளுடைய மொபைல் ஃபோனில் இருக்குது. அதே மாதிரி ஒரு ஆர்டரை தேவரீர் நீங்களும் இங்கே போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு பக்தர் கேட்டாராம். யார்கிட்ட கேட்டாராம்? கணபதி கிட்ட கேட்டாராம். அப்போ கணபதி சொன்னாராம், இதை நாம் வந்து தேவலோகத்துக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டோம். இதை மாதிரி இதை மாதிரி மனுஷாலாம் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் எந்த காலில் பேசணும் அப்படின்றத அவங்க தான் முடிவு பண்ணிக்கணும். தேவையில்லாமல் வாட்ஸ்அப் காலில் போய் பேசி மற்றவங்களுக்கு உபத்திரவம் கொடுத்தா சாபத்தை தான் வாங்குவாள். அதனாலே தேவையில்லாமல் ஒரே இடத்துல, இப்போ உதாரணத்தில் இந்தியாவுக்குள்ளேயே ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா இந்தியாவுக்குள்ளே என்ன இருக்கும் கோடு? ஒன்று ஜீரோ போட்டு அந்த கோடை போடணும். அப்போ இந்தியாவுக்குள்ளேயே நீங்கள் பேசிக்கலாம். எந்த ஒரு பத்து டிஜிட் நம்பர் இருக்குது அப்படின்னா, நீங்கள் ஆந்திராவில் பேசுகிறீங்களோ, சென்னையிலேருந்து ஆந்திரா, சென்னையிலேருந்து கேரளா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டேட் விட்டு ஒரு ஸ்டேட் போட்டால் அதுக்கு உண்டான கோடை போட்டு போடுறது நல்லது. ஆனால் நாம் வேற ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு பேசும்போது வாட்ஸ்அப் காலில் பேசணும். லோக்கல்லையே இருக்கும், லோக்கல்லையே ஒரு ஒரு பத்துலேருந்து இருபது கிலோமீட்டர், ஐம்பது கிலோமீட்டர் ஒரே ஸ்டேட், ஒரே சிட்டி, ஒரே சிட்டிலேயே அவ அவ வாட்ஸ்அப் காலில் வரதெல்லாம் நான் எதுவும் சொல்ல முடியாது. அப்படி ஒரே சிட்டிலேயே இருந்து வாட்ஸ்அப் காலில் கொடுத்தா அதோடைய சப்தம் அதிகமாகி அந்த சப்தத்தினாலே மக்களுக்கெல்லாம் அவளுக்குத்தான் அவஸ்தை இருக்கும். அதனாலே இப்படி பேசினால் யார் பண்றாலோ அவங்களுக்கு குறைச்சிக்கிறது நல்லது. இதை நான் சாபமாக நான் கொடுக்க மாட்டேன். ஏன்னு கேட்டால் சாபத்தெல்லாம் கொடுக்கறது ரிஷிகள் தான் கொடுப்பா. நாங்கள் தேவர்கள், தெய்வர்கள், தெய்வமாக இருக்கப்பட்டவர், நாங்கள் சாபம் கொடுக்க மாட்டோம். எல்லாம் அவாவாலே தான் திருந்திக்கணும். அதனாலே இனிமேல் யார் யார் ஒருத்தர் லோக்கல்ல ஃபோன் பண்ணிக்கிறீங்களோ அவாவா லோக்கல்லையே ஃபோன் பண்ணிக்கோங்க. வேற இடத்துக்கு பண்ணுறவா நீங்கள் உங்களுடைய சிஸ்டத்தை மாற்றி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி கணபதி அதுக்கு ஒரு ரைட்டிங்காக ஒரு ஆர்டர் கொடுக்குறாராம். அதனாலே பொது ஜனங்கள் எல்லாருக்கும் ஒரு விஞ்ஞாபனம். இங்கே கணபதி பிள்ளையார் வந்து போட்ட ஆர்டர் படி ஒரே சிட்டியில் இருக்காள், சென்னையிலே இருக்காள், இல்லை வேற ஒரு எந்த ஒரு சிட்டியாக இருந்தாலும் ஒரே சிட்டியில் இருக்கிறவா அவா அவா நீங்கள் அதே கால்லையே மெயின்டைன் பண்ணி பேசிக்கிறது நல்லது. நார்மல் கால். வாட்ஸ்அப் கால் எப்போ யூஸ் பண்ணணும் அப்படின்னா, ஒரு நாடுலேருந்து இன்னொரு நாடுக்கு நீங்கள் பேசுகிறேன்னா அப்போ வாட்ஸ்அப் கால் பேசிக்கோங்க. முகம் பார்த்து முகம் பார்த்து பேசணும் அப்படின்னா அப்போ நீங்கள் வீடியோ கால் பேசிக்கோங்க. அவர்களுக்கு சொல்லிவிட்டு நான் இது மாதிரி வீடியோ காலில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசினா ரெண்டு பேரும் கருத்துரு மிக்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உபன்யாசம் எல்லோருக்கும் நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அடுத்த உபன்யாசத்திலே பார்ப்போம். ஓம் நமோ நாராயணாய.